يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பரிசுத்தமான திருமறையிலே சொல்லி காட்டுவான், வதக்கீருஹும் பி ஐயாமில்லா, அந்த நாட்களை நீங்கள் ஞாபகமூட்டுங்கள். வதக்கீருஹும், அவர்களுக்கு நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள். பி ஐயாமில்லாஹி, அல்லாஹுடைய அந்த நாட்களை, அல்லாஹுடைய அந்த நாட்களை நீங்கள் அவர்களுக்கு ஞாபகப்படுத்துங்கள், நினைவை உண்டாக்குங்கள். அப்ப இந்த ஆயத் நமக்கு தருகிற ஒரு செய்தி, சில நாட்கள் குறித்து நாம் அவ்வப்போது ஞாபகம் செய்ய வேண்டும். அதான் முடிஞ்சிருச்சாங்க, ஒரு வரலாறு நடந்துச்சு, அது அதோடு முடிஞ்சிருச்சு, அதை பற்றியே நம்ம திரும்ப பேசுவானே அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா இந்த குர்ஆனுக்கு ஆயத்துக்கு மறுத்த தான் போயிடும். வதக்கீருகும், அவர்களுக்கு நீங்கள் ஞாபகமூட்டுங்கள், நினைவை உண்டாக்குங்கள், மீள் பதிவு, திரும்பவும் அந்த நினைவை கொண்டு வாருங்கள். பி ஐயாமில்லா, அல்லாஹுடைய நாட்களை பற்றி உண்டான ஞாபகத்தை அவர்களுக்கு நீங்கள் உண்டாக்குங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். நண்பர்கள், குர்ஆனுடைய திருவசனம் என்பது ஒரு விஷயமாக இறக்கப்பட்டாலும் சரிதான், அது எல்லாவற்றிற்கும் அதுதான் செய்தி. இப்ப அல்லாஹ் பெருமானாருக்கு தான் குர்ஆனை இறக்கணும். குர்ஆனுடைய ஒவ்வொரு ஆயத்துகளும் குல் குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், நபியை நீங்கள் சொல்லுங்கள். இப்போ ஒரு மனுஷன் சொல்ல மாட்டான், அறிவுள்ள மனுஷன், இது நமக்கெல்லாம் கிடையாதுங்க குர்ஆன், இது ரசூலுல்லாவுக்கு உள்ளது அப்படின்னு எந்த அறிவாளியும் சொல்ல மாட்டான். அப்படி சொன்னாண்டா அவன் விஷயத்துல கொஞ்சம் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அப்போ குர்ஆன் ஒரு விஷயம் குறித்து இறக்கப்பட்டாலும் சரிதான், அது எல்லாவற்றிற்கும் அதுதான் சரி. இப்போ வதக்கீருஹும் பி ஐயாமில்லா, அல்லாஹ்வுடைய நாட்களை அவர்களுக்கு ஞாபகப்படுத்துங்கள் அப்படிங்கிற இந்த செய்தி எதை அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால், பனி இஸ்ரவேலர்களுடைய காலத்திலே ஃபிரௌன் என்று ஒரு அநியாயக்காரன் இருந்தான், அக்கிரமக்காரன் இருந்தான். அவனுடைய அந்த அராஜகம் அடக்குமுறையிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூசா நபியினுடைய கூட்டமான அந்த பனி இஸ்ரவேலர்களை அல்லாஹ் பாதுகாத்தான். மிகப்பெரிய கஷ்டத்திற்கு, சிரமத்திற்கு, அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டு இருந்தார்கள்.
அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். ஃபிரௌனையும் அவனோடு சேர்ந்து பல லட்சம் அவனுடைய கூட்டத்தையும் கடலிலே மூழ்கடித்து அல்லாஹ் இஸ்லாத்திற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தந்தான். அது குறித்து அல்லாஹ் இங்கே பேசுகிறான். வதக்கிருஹும் பி ஐயாமில்லா, அந்த அல்லாஹ்வுடைய நாட்களை நீங்கள் அவர்களுக்கு ஞாபகப்படுத்துங்கள். அப்போ இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி என்ன? எப்போதெல்லாம் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்க பெறுகிறதோ அந்த நாட்கள் எல்லாம் நினைவு கூறப்பட வேண்டிய நாட்கள். அது உலகியல் ரீதியான உதவியாக இருந்தாலும் சரிதான், நம்முடைய மறுமை வாழ்வு சம்பந்தப்பட்ட உதவியாக இருந்தாலும் சரிதான், ரப்பிடமிருந்து நியமத், உபகாரம், உதவி, வெற்றி நமக்கு எப்போதெல்லாம் எந்த நாட்களிலெல்லாம் நாம் பெறுகிறோமோ அந்த நாட்களெல்லாம் மீள் பதிவு செய்யப்பட வேண்டும். அந்த நாட்களெல்லாம் மீண்டும் நினைவு கூறப்பட வேண்டிய நாட்கள். அதுதான் இந்த ஆயத்து நமக்கு தருகிற செய்தி. வதக்கிருஹும் பி ஐயாமில்லா, அல்லாஹுடைய நாட்களை நீங்கள் ஞாபகப்படுத்துங்கள், நினைவு கூறுங்கள். அப்பதான் அல்லாஹ் மேல உங்களுக்கு காதல் வரும். அப்படி மறந்துட்டு போயிட்டா எப்படி? முதல்ல வரலாறு அப்படிங்கிறது என்ன தெரியுமா? ஒரு மனிதன், ஒரு மனிதனுடைய உடல், இந்த மனிதனுடைய உடல் இந்த முகத்தை வைத்துதான் அடையாளம் காணப்படும். அசத்து உள்ள வர்றாங்கன்னா உடனே எல்லாரும் முகத்தை தான், யாராச்சும் கையை பார்ப்பாங்களா? இங்கே அஜத்து காலை யாராச்சும் பார்க்க மாட்டேன், முகத்தை தான் பார்ப்பாங்க. எப்படி ஒரு மனிதனுக்கு முகம் எப்படி அவசியமோ அதை போன்று ஒரு சமுதாயத்திற்கு அதனுடைய வரலாறு அவசியம். முகம் சிதைக்கப்பட்டு விட்டால் உடல் அடையாளம் காண முடியாது, யாராச்சும் வரணும். அதை போலத்தான் ஒரு சமுதாயம் வரலாறுகளை தெரிந்து கொள்ளவில்லை என்றால் அந்த சமுதாயத்தை அழிப்பது என்பது ரொம்ப இலக்கு. அதானே இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாம் இந்த நாட்டிலே ஏற்படுத்திய, இந்த நாட்டிற்கு உழைத்த, இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திலே பங்கெடுத்த எல்லா வரலாறுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக முற்றிலும் அழிக்கப்படுகிறது. ஒரு காலம் வரும் வரலாறு இருக்காது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாப்பான, அல்லாஹ் விடமாட்டான், அந்த புடிச்சிட்டானே, அல்லாஹ் தொடர்வான் இன்ஷா அல்லாஹ். அருமையானவர்களே, அல்லாஹ் நாடுவானே ஆனால் இன்று இரவு புனிதமான துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை பிறக்க இருக்கிறது. அல்லாஹ் அக்பர். ரமலானுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய அல்லாஹுடைய ஃபஸ்லை, அல்லாஹுடைய மன்னிப்பை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய நாட்கள் தான் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள். குர்ஆனிலும் ஹதீத்துகளிலும் எண்ணற்ற ஆதாரங்கள் நாம் அதற்கு பார்க்க முடிகிறது என்பது. அல்லாஹ் பேசுவான், வல் ஃபஜ்ரி, ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக. சையதுனா அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்லுவார்கள், இங்கே ஃபஜ்ர் நேரம் என்பதை கொண்டு நோக்கம் துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை 10 அன்றைய ஃபஜ்ரை அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் அக்பர்.
வலயாலின் அஷ்ரின், அந்த 10 நாட்களின் மீது சத்தியமாக, இந்த 10 நாட்கள் தான் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள். வலயாலின் அஷ்ரின் வஷ்ஷஃபஇ, இரட்டையின் மீது சத்தியமாக, வல் வத்ரி, ஒற்றையின் மீது சத்தியமாக. ஒற்றை என்றால் அரஃபாவுடைய நாள், இரட்டை என்றால் யௌமுன் நஹர், ஹஜ்ஜு பெருநாள், குர்பானி கொடுக்கக்கூடிய நாள். அல்லாஹு அக்பர். முதல்ல ஃபஜ்ருடைய நேரம் என்று அல்லாஹ் இந்த 10 நாட்களுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துகிறான், பெருநாளுடைய ஃபஜ்ரை குறித்து. ரெண்டாவது, இந்த 10 நாட்கள் அப்படின்னு சொல்லி மொத்தமாக 10 நாட்களுடைய உயர்வை அல்லாஹ் பேசுகிறான். அதன் பிறகு ஒற்றை என்று சொல்லி பிறை 9 அரஃபாவுடைய நாளுடைய சிறப்பை அல்லாஹ் இங்கே பேசுகிறான். அதற்கடுத்து இரட்டை என்று சொல்லி மீண்டும் அந்த ஹஜ்ஜு பெருநாள் யௌமுன் நஹருடைய நாளுடைய சிறப்பை அல்லாஹ் நமக்கு பயான் செய்கிறான். அல்லாஹ் அக்பர். ஒரு பெரிய சிறப்பிற்குரிய நாள். அந்த நாளை நாம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் இன்று இரவு பிறை பிறக்கும். அந்த நாளை நாம் கண்ணியப்படுத்துவோம். கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதீ ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மௌலா, இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் நமக்கு வருவது அல்லாஹ் நமக்கு செய்கிற அருள் மௌலா. எதுக்கு தெரியுமா? அவ்வப்போது இந்த மாதிரி புனித நாட்களை அல்லாஹ் நமக்கு தருகிறான், நம்மை நாம் சுத்தப்படுத்தி கொள்வதற்கு. அல்லாஹ்வுக்கு தெரியும் நம்ம ஹால் அஹ்வால், நம்ம ஒழுங்கா இருக்க மாட்டோம், முற்றிலும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு 100% இருக்க மாட்டோம். நாம் இருக்க ஆசைப்பட்டாலும் அவன்தான் இருக்கான கூடவே. இன்ன ஷைத்தான எஜிரி மினல் இன்சானி மஜ்ரத் தமி, இரத்த நாளங்களிலெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறான் அல்லவா, அவன் விட மாட்டான். அவன் விட்டாலும் நம்ம நப்சு அது அதை விட மோசம். ஷைத்தானுடைய கெடுதியை விட நப்சு படுத்துகிற மோசம். அதனால கருணை கடலான ரப்பு என் அடிமை நல்லா எனக்கு கட்டுப்பட்டு இருக்கணும்னு நினைச்சா கூட இந்த ஷைத்தானும் நப்சும் அவனை விடாது. அதனால ஒவ்வொரு வருஷமும் இது போன்ற சிறப்பிற்குரிய நாட்களை அல்லாஹ் நமக்கு தந்து அந்த நாட்களினுடைய சிறப்பு என்னன்னு அவனே சொல்லி அவனே பயான் செஞ்சிடறான் குர்ஆன்ல, அவனுடைய திருத்தூதரை கொண்ட ஹதீத்துகள்ல அந்த நாட்களுடைய சிறப்புகளை நமக்கு தெளிவுபடுத்தி அவனே நம்முடன் இருந்து அந்த நாளை கண்ணியப்படுத்த வச்சு அல்லாஹ் நம்மளை மன்னிச்சு விடுவான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய நியமத்துகள் தான் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாள். அதான் ஆரம்பத்தில் சொன்னேன், வதக்கிர் பி ஐயாமில்லா, அல்லாஹுடைய நாட்களை நீங்கள் நினைவு கூறுங்கள். இது அல்லாஹுடைய நாட்கள் தான். இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் என்பது அல்லாஹுடைய நாட்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த இடத்திலே பி ஐயாமில்லா என்பதை கொண்டு என்ன நோக்கம் என்றால் அல்லாஹுடைய நிஅமத் என்று பொருள். அல்லாஹ் உங்களுக்கு செய்த உபகாரம், அதை நீங்கள் நினைவு கூறுங்கள். அல்லாஹுடைய நாட்களை நினையுங்கள் என்றால் என்ன? முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய நிஅமத்தை நீங்கள் நினைவு கூறுங்கள். இந்த 10 நாட்கள் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய நிஅமத் நண்பர்களே. எந்த அளவுக்கு நிஅமத் என்றால் பெருமானார் சொன்னாங்க, அல்லாஹு அக்பர், மாமின் ஐயாமின், எந்த நாட்களும் இல்லை, அல் அமலு சாலிஹு ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாமில் அஷ்ரி. எந்த நாட்களும் அந்த நாட்களிலே நல் அமல் செய்வது, தொழுவது, நோன்பு வைக்கிறது, தான தர்மங்கள் செய்வது, குர்ஆன் ஓதுவது, ஏனைய எல்லா நல்ல அமல்கள், நல்ல அமல்கள் செய்வது அந்த நாட்களிலே அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்குமே. அப்படிப்பட்ட எந்த நாட்களும் இல்லை. பெருமானார் சொல்றாங்க, இந்த 10 நாட்களை தவிர இதைவிட வேற எந்த நாட்களில் அமல் செய்வதும் அல்லாஹ்வுக்கு இந்த நாட்களில் அமல் செய்வது பிடிப்பதை போன்று பிடிக்கும். அல்லாஹ் அக்பர். சொல்லுவாங்கல்ல, நீ இப்போ வந்திருக்கப்பா, ஒரு காலத்தில் நான் ரொம்ப சிரமப்பட்டேன், அந்த காலத்தில் இவர் தான் எனக்கு உதவுனார், அதை மறக்க மாட்டோம். போல எல்லாரும் எல்லா காலத்திலும் உதவி செய்வார்கள். ஆனால் ஒரு சில காலத்தில் ஒரு சிலர்கள் செய்த உதவி வாழ்நாளில் நம்ம மறக்க மாட்டோம். நான் இன்னைக்கு இப்படி இருக்கிறேன்டா, நிஸ்பத்தன் அவர் செய்யல, அவர் நிஸ்பத்தில் அல்லாஹ் வந்தான், நிஸ்பத்தன் அவர் செஞ்ச உதவிங்க இக்கட்டா நின்றங்க, தலை குடிஞ்சு நின்றேன், எந்த உறவும் கை கொடுக்கல, அல்லாஹ் அந்த நிஸ்பத்தில் வந்து எனக்கு உதவி செஞ்சான். பார்த்தீங்களா? போல அதன் பிறகு எத்தனையோ உதவிகளை நீங்கள் அடைந்தீர்கள். அந்த நிஸ்பத் உங்களுக்கு செய்த உதவிகளை விடவும் பெரிய உதவிகளை எல்லாம் அதன் பிறகு நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள். ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு பெருசா தெரியல, அப்ப கிடைச்ச உதவி பெருசா தெரியும். அதை போலத்தான் இதை விளங்கணும். வருஷத்தினுடைய எல்லா நாட்களும் நாம் அமல் செய்கிறோம், அல்லாஹுடைய ஹவுல குவத்தை கொண்டு. நம்ம செய்யல, அல்லாஹ் கூட இருந்து செய்ய வைக்கிறோம். ஒமா பிகும் மின் நிஅமத்தின் ஃபமினல்லாஹ், அல்லாஹ் குர்ஆன்ல பேசுவான், உங்களுக்கு நியமத்துகள் என்று உபகாரங்கள் என்று எதுவெல்லாம் கிடைத்ததோ அவை அனைத்தும் அல்லாஹ்விடமிருந்து வந்தது. இப்ப சொல்லுங்க, நீங்க 2 ரக்கா தொழுதீங்க மூலம், இது பெரிய நியமத்தா இல்லையா? ஒரு 10 லட்ச ரூபா தர்மம் செஞ்சீங்க, இது பெரிய நியமத்தா இல்லையா? ரமலான்ல இதுவரைக்கும் உங்க ஆயுள் காலத்துல ஒரு ரமலான்ல கூட நோன்பு நீங்க கரெக்டா வச்சுட்டீங்க உடலை, இது பெரிய நியமத்தா இல்லையா? ஹஜ்ஜிக்கு போனீங்க, நியமத்தா இல்லையா? உம்ராவுக்கு போனீங்க, நியமத்தா இல்லையா? அல்லாஹ் சொல்றான், எல்லா நியமத்துகளும் என்னிடம் இருந்து உனக்கு வந்துச்சு. நீ நோன்பு வைக்கல, உன்னை நான் வைக்க வச்சேன். நீ தொழுகல, உன் கூட இருந்து உன்னை நான் தொழுக வச்சேன். நீ கொடுக்கல 10 லட்சம், நீ கஞ்ச பைய, உன் மனசை மாத்தி 10 லட்சம் நான் கொடுக்க வச்சேன். நீ எங்க ஹஜ்ஜிக்கு போன 8 லட்சம் செலவு பண்ணி உன் கூட இருந்து உன்னை நான் போக வச்சேன். நீ எங்க உம்ராவுக்கு போன 1 லட்சம் செலவு பண்ணி நான் போக வச்சேன். அல்லாஹு அக்பர். ஒமா பிகும் மின் நிஅமத்தி ஃபமினல்லாஹ். உங்களுக்கு நியமத்துகள் என்று எதுவெல்லாம் கிடைத்ததோ அவை அனைத்தும் அல்லாஹ்விடமிருந்து கிடைத்தது. இன்னைக்கு பெரிய பதவியில் இருக்கிறீங்க, நியமத்தா இல்லையா? அல்லாஹ் சொல்றான், அது நான் கொடுத்த நியமத்து, நீ தேடிக்கொள்ள. உன்னுடைய உழைப்போ உன்னுடைய சமயோஜிதமோ உன்னுடைய முயற்சியோ காரணமல்ல. நீ முயற்சி செய்யணும்டா அதுக்கு என்னுடைய கிருபை வேணும். நீ படிக்கணும்டா அதுக்கு என் கிருபை வேணும். நீ முன்னேறணும்டா அதுக்கு என் கிருபை வேணும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ். நண்பர்களே, அப்ப இந்த 10 நாட்கள் மிகப்பெரிய நியமம். ஏன் பெருமானார் சொல்றாங்க, வருஷத்துல எல்லா நாட்களிலும் நாம் தொழுகிறோம். ஃபஜ்ர் தொழுதோம், லுஹர் தொழுதோம், அசர் தொழுதோம், மக்ரிப் தொழுதோம், இஷா தொழுதோம், தஹஜ்ஜத் தொழுதோம், இஷ்ராக் தொழுதோம், என்ன என்னமோ தொழுதோம். அதெல்லாம் அல்லாஹ்வுக்கு பிடிக்கத்தான் செஞ்சிச்சு. ஆனா இந்த 10 நாள்ல நீங்க தொழுதீங்கன்னா அதனுடைய நிலையே வேறு. நான் சொன்னேன்ல, அவர் அந்த காலத்துல செஞ்ச உதவியை நான் மறக்க முடியாது. இப்ப எனக்கு கோடி கோடியா எல்லாரும் கொடுக்குறாங்க, இது பெருசா தெரியல எனக்கு. அவர் அந்த கட்டத்தில் செஞ்சா பாருங்க, அந்த உதவியை நான் மறக்க மாட்டேன் என்று எப்படி நாம் சொல்லுவோமோ அதை போலத்தான் இந்த ஹதீஸிற்கு விளக்கம். பெருமானார் சொல்லுகிறார்கள், எல்லா நாட்களிலும் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்களை விடவும் இந்த 10 நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானது என்றார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே சஹாபாக்கள்லாம் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், என்ன நாயகமே இந்த 10 நாட்கள் இவ்வளவு உயர்வா பேசுறீங்க? அல்லாஹ்வுடைய பாதையில போய் ஒரு மனுஷன் போர் செய்யறான் இந்த 10 நாட்கள் அல்லாத ஏனைய நாட்கள்ல, இந்த 10 நாட்கள் அல்லாத ஏனைய நாட்களில் ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய பாதையில போய் எதிரிகளிடத்திலே போர் செய்தான், அதை விடவா இந்த நாளில் அமல் செய்கிறது சிறப்பு அப்படின்னு சஹாபாக்கள் கேட்கிறாங்க. பெருமானார் சொன்னாங்க, வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், ஆம், ஆனால் அவன் போருக்கு சென்றான், திரும்ப வரல, அவன் ஷஹீத் ஆயிட்டான், கொண்டு போன தளவாடங்களை எல்லாம் இழந்து விட்டான், தன்னுடைய உயிரையும் இழந்து விட்டான். அப்படி அவன் செய்வானேயானால் அது வேற, அதனுடைய பிரச்சனை வேற. அது அல்லாமல் அவன் போருக்கு சென்று திரும்பி வந்தான், போருக்கு சென்று கனிமத்துகளை அடைந்து கொண்டு வந்தான், இது அல்லாத நாட்கள்ல, அதை விடவும் இந்த நாட்களில் நல்ல அமல் செய்வது அல்லாஹ்விடத்திலே ரொம்ப பிரியமானது என்றார்கள் கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
பெருமக்கள் விளக்கம் எழுதுறாங்க. எந்த அளவுக்கு எழுதுறாங்க அப்படின்னா, ரமலானுடைய கடைசி 10 நாட்கள் இருக்கிறது அல்லவா, அதை விடவும் இந்த நாட்கள் சிறப்பு எழுதுறாங்க. அதற்கடுத்து ஒரு விளக்கம் எழுதப்படுகிறது. இதை எப்படி எடுத்துக்கணும்? ரமலானை விடவும் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் சிறப்பிற்குரியதா? அப்ப ரமலானுக்கு சிறப்பு இல்லையா அப்படின்னு அதை எப்படி எடுத்துக்கணும்? விளக்கம் தருகிறார்கள் பெருமக்கள். ரமலானுடைய இரவு இருக்கிறது அல்லவா, அது தனி சிறப்பு. ஆனால் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களுடைய பகல் இருக்கிறது அல்லவா, இது ரமலானுடைய பகலை விடவும் சிறப்பு. அல்லாஹ் அக்பர். இவ்வளவு பெரிய ஒரு நிஅமத் நம்மை நோக்கி இன்னைக்கு ராத்திரி வர இருக்கு. முதல்ல இப்ப நம்ம என்ன விளங்கணும் அப்படின்னா, வருஷத்துல மற்ற நாட்கள்லாம் நீங்க செய்யற அமல் செஞ்சா எனக்கு எவ்வளவு பிடிக்குமோ அதை விட இந்த நாள்ல நீங்க அமல் செய்யறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, அல்லாஹ் அல்லாஹ் சொல்ல செய்திங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? சரி, அப்ப இந்த நாள்ல நம்ம நல்லா தொழுதா அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமாயிருவோம், அது மட்டும் தானா? முதல்ல அல்லாஹ் பிரியமாயிட்டா எல்லா தேவைகளையும் பூர்த்தி செஞ்சிருவான். போல எப்ப பிரியம் வந்துருச்சோ அல்லாஹ்வுக்கு நம்ம மேலே, நம்ம தேவைகளையெல்லாம் கேட்காமலே அல்லாஹ் பூர்த்தி செய்ய ஆரம்பிச்சோம். அதான ஹதீஸ்க்கு விளக்கம். சும்மா அல்லாஹ் சொல்றான் உன்னை நான் பிரியப்படுறேன் பிரியப்படுறேன், அதுக்கு மேல பிரியம் இல்லை மோலா. இப்போ நீங்க உங்க பிள்ளைகிட்ட சொன்னீங்க, மணி 2 மணி ஆயிடுச்சு தான், உன் மேல நான் உயிரே வச்சிருக்கேன் தான். அவன் சொல்றான், உயிரை வச்சிருக்கிறீங்க பசிக்குது தான், அதெல்லாம் கேட்காது, இதுக்கு பேர் பிரியமாயி. அரே உண்மையான பிரியம் பிள்ளைக்கு பிரியாணி வாங்கி கொடுத்துருவீங்கல்ல. அதே போல இந்த 10 நாட்களில் நீங்கள் செய்கிற அமல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்றால் என்ன பொருள்? இந்த 10 நாட்களில் நம்ம அப்படியே டோட்டலா மாறிடணும் போல. எப்படி ரமலான்ல நம்ம மாறி ஒரு வாழ்க்கை வாழ்ந்த போல, ரமலான்ல எல்லாருமே மாறி வாழ்ந்தோம். ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயம் ரமலானிலே ஒரு மாற்றமான வாழ்க்கை வாழ்ந்தோம். அந்த வாழ்க்கை இந்த 10 நாள்ல வாழணும் போல. இந்த 10 நாள் அப்படியே மாறிடணும். இன்னைக்கு இரவு பிறை பிறந்ததிலிருந்து எல்லாத்தையும் மாத்திரணும். பார்வைக்கு சென்சார், பேச்சுக்கு சென்சார், சிந்தனை, செலவு, சம்பாதிக்குதல் எல்லாத்துக்கும் தடை கொண்டு வந்துடும். முற்றிலும் முத்தக்கியா மாறிடும். இந்த 10 நாள் மாறிட்டா போதும், அல்லாவுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அல்லாவுக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டா என்ன நடக்கும்? உங்களை பார்த்து பிறர் பொறாமைப்படுகிற அளவுக்கு அல்லாஹ் உங்களை வாழ வச்சிருவோம். பிரியத்தினுடைய வெளிப்பாடு அதுதானங்க. முஹப்பத்துடைய வெளிப்பாடு என்ன? கொடுக்கிறதா வச்சுக்கிறதா முஹப்பத்தை? அல்லாஹ் அக்பர். மட்டுமல்லாமல் நமக்கு வந்துவிட்டு சோதனைகள் நீங்கிவிடும், வியாதிகள் குணமாகிவிடும். அவ்வளோ பெரிய ஒரு நியமத். இன்று இரவு 10 நாட்கள் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பவர்கள். அருமையானவர்களே, அதே போன்று பிறை 10 துல்ஹஜ்ஜி பெருநாள், ஹஜ்ஜி பெருநாள் அன்று குர்பானி கொடுக்கக்கூடிய ஒரு அமல், அல்லாஹ் அக்பர், ரொம்ப உயர்வான அமல், அதற்கு நிகராக எதுவுமே இல்லை. பெருமானார் சொல்லுவார்கள், ஹஜ்ஜி பெருநாள் அன்று நீங்க பெருநா தொழுகைக்கு வர்றீங்கல்ல, சூப்பரா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அழகான தொப்பி, அழகான அப்பா, அழகான ஜுப்பா, இதெல்லாம் அல்லாஹ்வுக்கு பிரியம் இல்லை. என் பெருமானார் சொல்லிட்டாங்க, துல்ஹஜ்ஜி பெருநாள் அன்று அல்லாஹ்வுக்கு அமல்களிலேயே ரொம்ப பிரியமான அமல் என்ன தெரியுமா? குர்பானி கொடுப்பதுதான். ஆட்டையோ அல்லது மாட்டையோ, ஆடே கொடுங்க, முடிஞ்ச அளவு ஆடு வாங்கி கொடுங்க, இந்த ரத்தத்தை ஓட்டுங்கள். சையதுனா இப்ராஹிம் ஹலீலுல்லா அலைஹி வஸலாம் அவர்கள் தான் பெற்றெடுத்த வயோதிக காலத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த நிஅமத், தவம் கடந்து கிடைத்த பிள்ளை ஹதரத் இஸ்மாயில் அலைஹி வஸலாம், அவங்கள அறுக்க போனாங்க. சூஃபியாக்கள் சொல்லுவாங்க, இறைஞானிகள் சொல்லுவாங்க, பிள்ளைய அறுக்க சொல்லி இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் என்ன வஹி அறிவிச்சானா சொல்லுங்க? அந்த மாதிரி எங்கேயாச்சும் ஹதீஸ் இருக்கா? வஹி வரல மூலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக வஹி வரவில்லை. பிறகு என்ன நடந்துச்சு? கனவு தான் அல்லாஹ் காட்டு, வெறும் கனவு. இன்னி அராபில் மனாம் அன்னி அதுவாகுக்கே, மகனை கூப்பிட்டு காலையில சொல்றாங்க, மகனே இன்று இரவு நான் கனவு கண்டேன், உன்னை அறுக்க சொல்லி என்ன நினைக்கிறேன்? அல்லாஹ்வுடைய புறமிருந்து கனவு தான் வந்தது. காலையில கத்தியோட புறப்பட்டுட்டாங்க, பெத்த பிள்ளைய அறுக்க. அல்லாஹ் நமக்கு இன்னைக்கு உத்தரவு செய்கிறான், தன்னுடைய திருத்தூதரின் மூலமாக குர்பானி உங்கள் மீது வாஜிப் என்று அல்லாஹ் உத்தரவு செய்கிறான். நம்ம எத்தனை பேர் கத்தியை தூக்கிட்டு புறப்பட்டோம் ஹஜ் பெருநாள் காலை? அல்லாஹ் அக்பர். எது எதுக்கோ செலவு பண்றோம் போல. நம்ம சொல்ற நொண்டி சாக்கு என்ன தெரியுமா? அதுக்கெல்லாம் என்கிட்ட வசதி இல்லைங்கன்னு சொல்றோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதற்கு அடுத்த நாள் ஒரு ஆஸ்பத்திரி செலவு வரும், 20,000 ரூபாய் செலவு பண்ணுவீங்க நீங்க. முதல் நாள் 15,000 ரூபாய்க்கு ஒரு ஆடு வாங்கி கொடுக்க யோசனை இல்லை உங்களுக்கு, கேட்டா காசு இல்லைன்னு சொல்றீங்க. அடுத்த நாள் ஆஸ்பத்திரிக்கு போய் 15,000 20,000 காணியா. நீ இந்த 15,000 ஆடு கூட அல்லாஹுக்காக கூடு, தியாகம் செய். பெத்த பிள்ளைய அறுத்தாங்க ஹலீலுல்லா அலைஹி வஸலாம். நீ ஒரு 15,000 இலக்க ஈமான் இல்லைன்னா எல்லாம் ஈமான். அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, அதனால தான் ஹஜ்ஜி பெருநாளுக்கு பேரே தியாக பெருநாள். தியாகம், ரப்புக்கு முன்னால எல்லாத்தையும் அர்ப்பணிச்சிடுறது. யார் மேல குர்பானி கடமை? 612 கிராம் வெள்ளி அதனுடைய கிரயம். இன்னைக்கு ரேட்டு வந்து 71 ரூபா. அப்ப 43,745 ரூபாய். 43,000 ரூபாய் யாரிடமெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் ஒவ்வொருவரின் மீதும் குர்பானி கடமை, வாஜிபு, கொடுத்தாக வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹுடைய பார்வையிலே குற்றவாளி. ஆடு கொடுங்க, முடியலையா மாடுல பங்கு சேரு. ஆக ஏதோ ஒரு விதத்தில் அந்த குர்பானி என்கிற ஒரு அமலை நாம் ஒவ்வொருவரும் அவசியம் செய்ய வேண்டும். நியத்து வையுங்கள், அல்லாஹ் கபூல் செய்வான். ஹதரத் இப்ராஹிம் ஹலீலுல்லா அலைஹி வஸலாம் தன்னுடைய அன்பு மகனை அறுக்க துணிந்தார்கள்.
நம்ம ஒரு 10,000 ரூபாயை அறுக்க துணிவோம், ஒரு 12,000 13,000 ரூபாயை அறுக்க துணிவோம். அதன் காரணமாக அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறுவோம். அல்லாஹ் அதற்கு கபூல் செய்வானாக. அதற்கடுத்து பெருமானாருடைய ஒரு ஹதீஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களிலே யாரெல்லாம் குர்பானி கொடுக்க நாடுகிறாரோ அவர் துல்ஹஜ்ஜினுடைய பிறை பிறந்து விட்டார். இன்னைக்கு ராத்திரிக்குள்ள யாராச்சும் தாடி ஒதுக்குறதா இருந்தால் ஒதுக்கிக்கோங்க, நகை வெட்டுறதா இருந்தால் வெட்டிக்கோங்க, முடி வெட்டுறதா இருந்தால் வெட்டிக்கோங்க. இன்னைக்கு மகரீபுக்கு இன்ஷா அல்லாஹ் பிறை பிறக்கலாம் வாய்ப்பு இருக்கிறது. மகரீபுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சுக்கோங்க. பெருமானார் சொன்னாங்க, உங்களிலே யாரெல்லாம் குர்பானி கொடுக்க நாடுகிறாரோ அவர் துல்ஹஜ்ஜுடைய பிறை பிறந்து விட்டால் அவர் முடி வெட்ட வேண்டாம், நகம் வெட்ட வேண்டாம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதையும் நாம் பின்பற்றுவோம், நம்முடைய தியாகத்தை வெளிப்படுத்துவோம். இந்த 10 நாட்களை ரமலானிலே எப்படி ஒரு மாற்றமான உண்மை மூமினாக வாழ்ந்தோமோ அந்த வாழ்க்கையை இந்த 10 நாட்களில் வாழ்வோம். நம்முடைய வாழ்க்கையை மறுமலர்ச்சியாக வெற்றியாக மாற்றிக்கொள்வோம். அல்லாஹ் இறங்கி வர்றான், உனக்கு 10 நாள் டயம் தர்றேன்டா, வச்சுக்க, இந்த 10 நாளை பயன்படுத்திக்க, இந்த 10 நாள் பாவத்தை விட்டு 10 நாள் நன்மையிலே கடை, உன் வாழ்க்கையை நான் மாத்திடுறேன்னு அல்லாஹ் இறங்கி வர்றான். நம்ம தான் வாங்கிக்கணும். விட்டுட்டோம்னா நம்மை போன்று ஏமாளிகள் யாரும் இல்லை. அல்லாஹ் பாதுகாப்பானாக. இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்ட இந்த 10 நாட்களை கண்ணியப்படுத்தி அவனிடமிருந்து எல்லா நியமத்துகளையும் நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் பெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. எல்லாரும் பதில் சொல்லுங்க.